சின்ன விஷயம் கூட நாங்க பண்ண மாட்டோம்.
இங்கேயும் தான் நாங்களும் மாமாக்கு தெரியாம எதுவும் பண்ண மாட்டோம். டியூஷன் எடுக்கணும்னு பேசினதுமே பசங்களாம் வருவாங்களான்னு தெரியாது. ரெகுலரா வருவாங்களா, இனிமே இந்த வேலையை தான் பார்க்க போறோமான்னு எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு மாமா கிட்ட சொல்லலாம்னு இருந்தோம். அதுக்குள்ள நீங்க அவசரப்பட்டுட்டீங்க. இனிமே இப்படிலாம் அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்து வைக்காதீங்க.
ம். ஏய் மயிலு, இப்ப எதுக்கு மயிலு அழுவுற? ஏய் எதுக்குமா அழுவுற?
ராஜி எப்படி பேசுறா பாருங்க. ஏதோ போட்டு கொடுக்கிறவ குடும்பத்துக்கு கெடுக்க வந்தவ மாதிரி பேசுறா.
அப்படிலாம் யாருமே சொல்லவே இல்லையேக்கா.
இல்ல, நீ அந்த அர்த்தத்துலதான் சொன்ன.
நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. நீங்க பண்ணதை கேட்டேன், அவ்வளவுதான்.
ஏன் ராஜி இப்போ கோவமா பேசுற?
ஐயோ ஐயோ மயிலு மயிலு மயிலு, நீ அழாதம்மா. இது பாரு, நீ அழறத மாமா பார்த்தாருன்னா அவ்வளவுதான். அதுவும் தேவையில்லாம ஒரு பெரிய பிரச்சனை ஆகுமா. மா சொன்னா கேளுமா.
அத்தை, ராஜிக்கும் சுடர் வயசுதான் இருக்கும். என் தங்கச்சி கூட என்கிட்ட அப்படி பேசுனதுல தெரியுமா?
இது பாரு, சின்ன பொண்ணு, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா, விட.
இங்க பாருங்க, இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சும் இல்ல நடக்கணும்னு நினைச்சோம் நான் எதுவும் பண்ணல. இந்த வீட்டோட தலைவர் மாமா தானே, அவருக்கு எல்லாமே தெரியணும்னு நினைச்சுதான் நான் அப்படி சொன்னேன். தப்பா இருந்தா என்ன மன்னிச்சிருங்க.
ஏய் ஏய் மயிலு மயிலு, இது பாரு, நீ அழாத, சொன்னா கேளு. உன்னை யாரும் தப்பு சொல்லல, புரியுதா? இது பாரு, கண்ணை தொடச்சுக்கோ. நீ போ, போமா, ஒண்ணு இல்லம்மா, போ, கண்ணை தொடச்சுக்கோ, போ.
போங்க.
அத்தை, நான் என்ன தெரியாம பேசினேன்?
ம்.
எல்லாம் தெரிஞ்சுதான் பேசினேன்.
இத பாருமா, பொசுக்குன்னு அப்படி பேசக்கூடாதுரி.
எனக்கு கோவமா வருது அத்தை.
இது பாரு, நீ கோவத்துல பேசிட்ட, அவளை பாரு அழுதுகிட்டே போறா. உன் மாமா பார்த்து என்ன ஆச்சுன்னு கேட்டா ஒண்ணு விடாம ஒப்பிப்பா போல. அதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் தான் திட்டு வாங்கணும்.
அதுக்குன்னு எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்களா அத்தை? அப்படிலாம் சொல்லாம இருந்தா அவங்க என்ன தப்பு பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியாம போயிடும். தெரியட்டும், அடுத்தவங்க விஷயத்துல தலையிட்டா என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரியட்டும் அத்தை.
ஏய் ராஜி, இவ இப்படி இருக்கா, அவ அப்படி இருக்கா. ஷோ, ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறோம்னு ஒன்னும் புரியலையே கடவுளே. முருகா, என்னை காப்பாத்து.